அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. 06-06-2025 அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தால் ஒரு உத்தரவு. மின் தடை காரணமாக NEET (UG) 2025 மறுதேர்வு கோரிய மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. NEET 2025 மறுதேர்வை நடத்த தேசிய தேர்வு முகமைக்கு உத்தரவிடக் கோரிய 5 ரிட் மனுக்களை சென்னை உயர்நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. அற்பமான காரணங்களுக்காக மறுதேர்வை அனுமதிப்பது 2 மில்லியனுக்கு அதிகமான விண்ணப்பதாரர்களின் சமநிலையை கடுமையாக பாதிக்கும் என்பதை கவனித்த சென்னை உயர்நீதிமன்றம், மின்தடை காரணமாக 2025 NEET தேர்வை மறுதேர்வு செய்ய கோரிய மனுவை தள்ளுபடி செய்துள்ளது. மனுதாரர்களின் பிரதிநிதித்துவத்தை பரிசீலிக்கவும், மனுதாரர்களுக்கும் இதேபோல் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும் மறுதேர்வு நடத்தவும் தேசிய தேர்வு முகமைக்கு உத்தரவிட கோரப்பட்ட 5 ரிட் மனுக்களை உயர்நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. அனைத்து மனுக்களிலும் வலியுறுத்தப்பட்ட பொதுவான காரணங்கள் PM Shri Kendriya Vidyalaya, CRPF Avadi, அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, பொன்னியம்மன் கோவில் தெரு, குன்றத்தூர், பத்மா சேஷாத்ரி பாலபவன் சீனியர் செகண்டரி பள்ளி, KK நகர் மற்றும் PM Kendriya Vidyalaya, Meenambakkam ஆகிய மையங்களில் NEET (UG) 2025 தேர்வின் போது மின் தடை ஏற்பட்டது. நீதிபதி மாண்புமிகு திரு சி. குமரப்பன் தலைமையிலான தனி அமர்வு. மேலும் இந்தியா முழுவதும் சுமார் 22 லட்சம் மாணவர்கள் NEET (UG) 2025 தேர்வில் பங்கேற்றுள்ளனர். இந்த விஷயத்தில் கருத்தில் கொண்டு அற்பமான காரணங்களுக்காக மறுதேர்வில் அனுமதிக்கப்பட்டால் அது 2 மில்லியனுக்கும் அதிகமான வேட்பாளர்களின் சமநிலையை கடுமையாக பாதிக்கும் என்று கூறியது. மனுதாரர்கள் சார்பாக வழக்கறிஞர் டி. சாய் கிருஷ்ணன் ஆஜரானார். பிரதிவாதிகள் சார்பாக CGSCM Sathyan ஆஜரானார். வாதங்கள்: மனுதாரர்கள் வலியுறுத்திய முக்கிய காரணம் மின்தடை காரணமாக மையங்களில் வெளிச்சம் குறைவாக இருந்ததால் கவனச்சிதறல் சூழல் ஏற்பட்டது. மேலும் வேட்பாளர்கள் கவனம் செலுத்தி சிறப்பாக செயல்படுவதில் சிக்கல் ஏற்பட்டது. நீதிமன்றத்தினுடைய பகுத்தறிவு: சிறிது நேர மின்தடை ஏற்பட்டாலும் தேர்வு கூடங்கள் இயற்கையான பகல் வெளிச்சத்தில் போதுமான அளவு வெளிச்சமாக இருந்ததால் தேர்வர்களின் செயல்திறனை அது பாதிக்கவில்லை என்று குறிப்பிட்ட கள சரிபார்ப்பு அறிக்கையில் அமர்வு கவனத்தில் கொண்டது. பள்ளி அதிகாரிகள் மின்காப்பு வசதியை ஏற்பாடு செய்துள்ளதாக அறிக்கை மேலும் கூறியது.
கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல், தேர்வு பகல் நேரத்தில் பிற்பகல் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை நடத்தப்பட்டதாகவும், அங்கு இயற்கையான சுற்றுப்புற வெளிச்சம் இருந்ததாகவும் சரியாக வாதிட்டதாக பெஞ்ச் தெரிவித்துள்ளது. எனவே கள ஆய்வு மற்றும் அறிவியல் முறையின் மூலம் மறு ஆய்வுக்கு எந்த அடிப்படையும் இல்லை என்ற நியாயமான முடிவுக்கு ஆணையமே வந்தபோது, கூறப்பட்ட அறிக்கை தவறான நம்பிக்கைகளால் கறைப்பட்டிருக்காவிட்டால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தற்போதைய வழக்குகளில் பதில் அளித்தவர்களின் தரப்பில் எந்த தவறான நம்பிக்கையும் இல்லை என்று அது குறிப்பிட்டது. எனவே ரிட் மனுக்களில் எந்த தகுதியும் இல்லை என்று கண்டறிந்து பெஞ்ச் அதை தள்ளுபடி செய்தது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. வணக்கம்.